அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன் சாரீ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன கலரில் இருக்குது, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் கொடுத்துருக்க ஒவ்வொரு கலரும் சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். அதே மாதிரி இதில் செக்குடு சாரியும் இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது, பெரிய செக்குடு சாரியும் இருக்குது, குட்டி செக்குடு சாரியும் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் பண்ணிட்டுங்கிறதுனால எல்லாருமே வந்து காட்டன் சாரீ தான் ரொம்ப விரும்புகிறாங்க. அதனால காட்டன் சாரீ நல்லா சேல்ஸ் ஆகுது. இப்போ வந்திருக்க சாரியில் நிறைய நியூ டிசைன் இருக்கும், நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும், கலரும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது இந்த சாரீ. அதனால தான் ரன்னிங் ப்ளவுஸில் இல்லாமல் கலம்காரி ப்ளவுஸு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அதோட எதுக்கு சூட் ஆகுமோ, அதுக்கு என்ன கலர் சூட் ஆகுமோ அந்த மாதிரி காம்பினேஷனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சேர்த்து தான் நம்ம ரேட்டு போட்டிருக்கோம். சாரியோட ப்ரைஸ் மட்டும் இல்லை, நைன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளவுஸுக்கும் சேர்த்து தான். இதில் இருக்க கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி வாங்கியிருக்க கஸ்டமர் சொல்லியிருக்காங்க, சாரீ சூப்பராக இருக்குது, கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது, அதே மாதிரி கிளாத் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் நம்பி வாங்கலாம். நாம கொடுக்குற காசுக்கு எந்த பொருளும் ஒர்த்தான்னு பார்ப்போம். கண்டிப்பாக இந்த சாரீ ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, ஒருவேளை ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு நாளில் பா உங்களோட சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். உங்கள் சாரீ உங்கள் கைக்கு வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணும்போது, அதாவது பார்சலை பிரிக்கும் போது நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் உங்களுக்கு சாரீ ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லைன்னா ரீபேமெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கணும். வித்தவுட் வீடியோவில் நீங்கள் டேமேஜ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மாற்றி தர மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கலர் என்ன கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்காங்க. ஏன்னா கலர் பிடிக்கல, வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கலர் வேண்டாம் வேற கலர் மாற்றணும் அப்படின்னா இங்கே வந்து ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. அதனால உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை சூஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறது அதுதான். சாரி வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஏதோ தாட்டில் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல வேற மாற்றி கொடுங்கம்பாங்க, அது கண்டிப்பாக தரமாட்டாங்க.
இதில் இருக்கிற சாரீ அதோட ப்ளவுஸு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்கும் சூட் ஆகுற மாதிரி சாரீ தான். வயசானவங்களுக்கும் சரி, சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, ஒரு ஒர்க்கிங் உமனுக்கும் சரி, இது கரெக்டாக செட் ஆகுற சாரீ தான். ஏன்னா காம்பினேஷன் அதே மாதிரி, டிசைன் அதே மாதிரி. டிசைன் வந்து நம்ம புது டிசைன்லாம் போடல, நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் இருக்கும் இந்த சாரீ. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம் மக்களே.